சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இப்ப இவ்வளவு அழகா இருக்கானே கிருஷ்ணன், இவனுக்கு திருஷ்டி பட்டுடுமே என்று திருஷ்டி தோஷம் கழிப்பதற்காக, கண் எச்சில் படாமல் இருப்பதற்காக ரக்ஷை என்ற சடங்கு செய்கிறாள். அதைத்தான் தமிழிலே காப்பிடுதல், குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடுவது, திருஷ்டி கழித்தல் என்று சொல்வார்கள். இப்போது நாமும் தயாராகிறோம். திருவெள்ளறை பெருமாள், புண்டரீகாட்ச பெருமாள் குட்டி கண்ணனாக நமக்கு சேவை சாதிக்கிறார். நாமும் எப்படி திருஷ்டி கழிக்கிறோம்னா, போன எபிசோட்லயே சொன்னேன் இல்லையா, தினந்தோறும் பெருமாளுக்கு நெய் தீபம், தீபஹாரத்தி காட்டுவது, அல்லது சிலர் கற்பூரம் பயன்படுத்துறவாளும் இருக்கா. இப்ப அந்த விசாரம் நமக்கு வேண்டாம். அப்படி தீபஹாரத்தி பெருமாளுக்கு காட்டுகிறோம் அல்லவா, அது பெருமாளுக்கு திருஷ்டி சுத்தி போடத்தான். அப்ப இப்ப அழகாக புண்டரீகாட்ச பெருமாள், திருவெள்ளறை பெருமாள் குட்டி கண்ணனாக நம் எதிரிலே எழுந்தருளி இருக்கிறார். நாம திருஷ்டி சுத்தி போட கையில தீபஹாரத்தியோடு தயாராகி விட்டோம். இப்ப திருஷ்டி சுத்தி போடுறேன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். எப்படி நீராட்டுவதற்கு அடம் பிடிச்சானோ, பூச்சூட்ட அடம் பிடித்தானோ, இப்ப திருஷ்டி கழிப்பதற்கும் அடம் பிடிக்கிறான். முதல் பாட்டுல யசோதை கூப்பிட்டா இன்னும் அவன் வரல. அதனால இரண்டாவது பாட்டு பெரியாழ்வார் யசோதையும் அழைக்கிறாள். நாமும் கையில தீபாராதனை காட்ட தயாராக இருந்து திருஷ்டி கழிப்பதற்காக வாருங்கள், புண்டரீகாட்சனாகிய அந்த கண்ணபிரானை அழைப்போம். இரண்டாவது பாசுரம். கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமேல் ஒன்றும் இலாதாய் மன்றில் நில்லேல் அந்திப்போது மதிள் திருவெள்ளறை நின்றாய் நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிட வாராய். கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமேல் ஒன்றும் இலாதாய் மன்றில் நில்லேல் அந்திப்போது மதிள் திருவெள்ளறை நின்றாய் நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிட வாராய் என்பது பாசுரம். இப்ப மறுபடியும் கிருஷ்ணன் ஓடிட்டான். யசோதை, பெரியாழ்வார் யசோதை, அந்த பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நாமும் மல்லு கட்டி கிருஷ்ணனை கூப்பிடுறோம், திருஷ்டி சுத்தி போடணும் வான்னு. கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசுவெல்லாம். கிருஷ்ணா நீ வராதனால என்ன ஆயிடுத்து தெரியுமா? பசுமாடுகள் எல்லாம் கன்று குட்டிகள் கட்டப்பட்டிருக்கும் அந்த மாட்டுத் தொழுவத்துக்கு போய் அங்கே நின்று கதறி அழுதுன்னு இருக்குங்கிறாளாம். பசுமாடுகள் எல்லாம் கன்று குட்டிகள் இருக்கும் தொழுவத்தில் போய் அழுகின்றன. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பசு எல்லாம் கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற. பசு எல்லாம்னா எல்லா பசுமாடுகளும், கன்றுகள் இல்லம், இல்லம்னா வீடு, இங்க கன்றுகள் இல்லம்னா கன்றுகளுக்கு வீடாக இருக்கக்கூடிய அந்த மாட்டுத் தொழுவம்னு அர்த்தம். அதாவது பசுமாடுகளை வரிசையாக கட்டி வைப்பார்கள், கன்றுக்குட்டிகளை இந்த பக்கம் வரிசையா கட்டி வச்சிருப்பாளாம். அப்போ அந்த பக்கம் பசு தொழுவத்தில் இருக்கும் அந்த பசுவெல்லாம் கன்றுகள் இல்லம் புகுந்து, கன்றுக்குட்டிகள் கட்டப்பட்டிருக்கும் அந்த கன்று தொழுவம், அந்த மாட்டு தொழுவத்துக்குள்ளே புகுந்து அதன் வாசல்ல வந்து நுழைந்து நின்று கதறுகின்ற, பக்கத்துல ஒரு நா சேர்த்துக்கணும், கதறுகின்றன, அழுது கொண்டே இருக்கின்றன, கதறிக்கொண்டே இருக்கின்றன. பசுமாடுகள் எல்லாம் தங்கள் தொழுவத்திலிருந்து வெளியே வந்து கன்றுக்குட்டிகள் இருக்கும் தொழுவத்தின் வாசலில் நின்று கதறிக்கொண்டே இருக்கின்றன. அதனால கிருஷ்ணா திருஷ்டி சுத்தி போட வான்னா. கிருஷ்ணன் சொன்னான், இது என்ன மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறாப்புல இருக்கு, நீ திருஷ்டி சுத்தி போட போறியா, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட போறியா? எனக்கு நீ திருஷ்டி கழிக்கிறதுக்கும் பசுமாடுகள் கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துக்கு வாசல்ல நின்று அழுவதற்கும் என்னம்மா சம்பந்தம்னு கேட்டான். யசோதை சொல்றா, நின்றொழிந்தேன் உன்னை கூவி. ஏண்டா நான் போய் கண்ணுக்குட்டியை அவிழ்த்து விட்டாதாண்டா அந்த கன்றுக்குட்டிகள் எல்லாம் பசுவிடம் போய் பால் குடிக்க முடியும், நான் போக முடியலையே, உனக்கு நான் காப்பிட போறேன்னு சொல்லி உன்னை கூப்பிட்டுண்டு இங்கேயே நின்னுட்டேன் இல்லையா, நின்று ஒழிந்தேன் அப்படின்னா இங்கேயே நின்று விட்டேன்னு அர்த்தம். ஏன் நின்றாயின்னு கேட்டான் கிருஷ்ணன். உன்னை கூவி, உன்னை கிருஷ்ணா உன்னை கூவி கூவி அழைத்து, இந்த காப்பிட மட்டும் இல்ல, நீராட வாராயின்னு கூவினேன், பூச்சூட்ட வாராயின்னு கூவினேன், இப்ப காப்பிட வாராயின்னு கூவினேன், இப்படி ஒன்னொன்னுக்கும் உன்னை கூவி கூவி காப்பிடுறதுக்கு மட்டும் இல்ல, நீராட்டல் பூச்சூட்டல் இப்போது காப்பிடல்னு ரொம்ப நேரமா நின்று ஒழிந்தேன், உன்னை கூவி நின்று ஒழிந்தேன், உன்னை கூவி கொண்டு உன்னை கூவி அழைத்து கொண்டு நின்றொழிந்தேன். நான் இங்கேயே நின்னுட்டேன்டா, நான் போய் கன்றுக்குட்டிகளை அவிழ்த்து விட்டால் தானே அது தாய் பசு கிட்ட போய் பால் குடிக்க முடியும். இப்ப நான் இங்கேயே நின்னுட்டதுனால கன்றுக்குட்டிகளுக்கு பசி தாங்கல, அதனால தாய் பசுவுக்கு பாசம் தாங்கல, கண்ணுக்கு பசி தாங்கல, தாய்க்கு பாசம் தாங்கல, அதனால தாய் பசுகள் எல்லாம் கன்றுக்குட்டிகள் எங்க இருக்கோ அந்த இடத்த நோக்கி ஓடி வந்து கன்றுக்குட்டிக்கு பால் ஊட்டணும்னு பார்த்துட்டு இருக்கு. ஆனா நான் கண்ணுக்குட்டியை அப்படி திருப்பி கட்டிட்டேன் இல்லையா, அப்படி கட்டப்பட்டிருக்கும் கன்றுகளால் திரும்பி பால் குடிக்க ரொம்ப சிரமமா இருக்கு. இது நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா நல்லா புரியும். அப்படி வரிசையா கன்றுக்குட்டிகளை கட்டியாச்சு, தாய்ப்பசு வந்து நின்னாலும் கூட அந்த கட்டப்பட்ட கன்றால சரியா அம்மாவினுடைய மடியில வாய் வச்சு பால் குடிக்க முடியலையாம். அதனால அந்த தாய்ப்பசு பாசத்தாலே கதறி கொண்டிருக்கிறது. அதனால கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி, நான் உன்னை கூவிண்டு இங்கேயே நின்னுட்டதுனால பசுமாடுகள்லாம் அங்க போய் கதறின்னு இருக்கு. ஆனா யசோதை சொன்னாலாம், ரெண்டுலயும் ஒரு ஒத்துமை இருக்குப்பா.
அந்த தாய் பசுக்கள் தங்கள் கன்றுக்குட்டிகளை பார்த்து அழுதுன்னு இருக்கு. இந்த தாய்ப்பசுவான யசோதை என் கண்ணுக்குட்டியான கிருஷ்ணனை பார்த்து இதே மாதிரி காப்பிடவா காப்பிடவான்னு நானும் அழுதுன்னு இருக்கேன். ரெண்டு இடத்துலயும் குழந்தைய பார்த்து அம்மா அழுதுன்னு இருக்கா, இதுதான் ஒத்துமைன்னா. கிருஷ்ணன் சொன்னா, அம்மா பசுமாடுகள் தான் நமக்கு வாழ்வாதாரம் ஜீவாதாரம், நீ முதல்ல அதோட காரியத்தை முடி, கண்ணுக்குட்டிகளுக்கெல்லாம் போய் பாலை ஊட்டு, பசுமாடிடம் பால் குடிக்கும்படி அதற்கான ஏற்பாடை செய், அப்புறம் என்ன பாத்துக்கலாம், எனக்கு திருஷ்டி கழிக்கிறதா அப்புறம் பாத்துக்கலாம்னா. யசோதை சொன்னா, நேசமேல் ஒன்றுமில்லாதாய், இப்படி சொல்றியடா, நேசம்னா பாசம் அன்புன்னு அர்த்தம். ஸ்நேகம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ்ல நேசம்னு ஆயிடுத்துங்கிறா. நேசமேல் அந்த அன்பு என்பது ஒன்றும் இல்லாதாய், துளி கூட இல்லாதவனே, கொஞ்சம் கூட தாய்ப்பாசம் இல்லாதவனே யசோதை கிருஷ்ணனை பார்த்து. ஏன்னா அந்த கன்று குட்டிகளுக்கு தாய்ப்பசு மீது அவ்வளவு பாசம். ஏன்னா தாய்ப்பசு வந்து கதறுவதை பார்த்து இங்க கன்று குட்டிகளும் கண்ணீர் சிந்தருது. ஆனா உன் தாயான யசோதை நான் வந்து காப்பிடவாடா திருஷ்டி கழிக்கிறேன்னு உன் நன்மைக்காகத்தானடா கூப்பிடுறேன், அப்ப கூட என்னை கண்டுக்க மாட்டேன்னு சொல்லி பசுமாடை கவனி கண்ணுக்குட்டியை கவனி அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு இருக்கியடா, நேசமேல் ஒன்றுமில்லாதாய், என்னுடைய நேசம் தெரியாமல் பாசம் தெரியாமல் இப்படி பண்ணலாமா அப்படின்னா யசோதை. கிருஷ்ணன் பார்த்தான், இருமா கொஞ்சம் தெருவோரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு வரேன்னா. யசோதை சொன்னா, வேண்டாண்டா, மன்றில் நில்லேல் அந்திப்போது. மன்றில்னா தெருவிலேன்னு அர்த்தம், தெரு ஓரம்னு அர்த்தம். மன்றில் என்ற வார்த்தை தெரு ஓரத்திலே என்ற பொருளிலே வந்திருக்கிறது. நில்லேல்னா நிற்காதேன்னு அர்த்தம். மன்றில் நில்லேல்னா ஏய் தெருவோரத்துல போய் நிக்காதேன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், ஐயோ அம்மா உன்னுடைய தொல்லை தாங்க முடியலையே, தெருவோரம் நின்னா கூட என்னமா பிரச்சனைன்னா. மன்றில் நில்லேல் அந்தி போது, ஏன்னா இது சந்தியா கால வேளை, அந்தி பொழுதுன்னு சொல்லக்கூடிய சந்தியா கால வேலைடா இது. பேய் பிசாசு அது இதுன்னு வரும்பா, திருஷ்டி தோஷமெல்லாம் படக்கூடிய நேரம்னு சொல்லுவா. இந்த நேரத்துல போய் தெருவோரத்துல நிக்கலாமா? அப்போ அந்தியம் போது என்பதாலே மன்றில் நில்லேல், சாயங்கால வேளையாக இருப்பதாலே தெருவோரத்துல போய் நிக்காதே, அப்ப வேற எங்க நிக்கிறதுன்னு கேட்டான். மன்றில் நில்லேல் அந்தி போது மதில் திருவெள்ளறை நின்றாய். இங்க ரசமா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், தெருவோரத்துல நிக்காத, மதில் திருவெள்ளறை நின்றாய், திருவெள்ளறையை சூழ்ந்திருக்கக்கூடிய மதிலுக்குள்ள போய் நின்னுடுன்ட்டாலும். திருவெள்ளறை திவ்ய தேசம் இன்னைக்கு போய் சேவிச்சு பாருங்க, திருக்கோவிலை சுத்தி அழகான மதில் இருக்கும். அந்த மதில் சுவருக்குள்ள போய் நின்னுட்டா பேய் பிசாசு ஒன்னா அண்டாது, அது போல திருஷ்டி தோஷமும் உன் மீது படாது. அதனால மதில்கள் அழகாக சூழப்பட்ட திருவெள்ளறை, அந்த திருவெள்ளறை கஷேத்திரத்துக்குள்ளே போய் நின்றாய்னா அங்கு நின்றவனே அந்த மதில் சூழ்ந்த திருவெள்ளறைக்குள்ளே நீ ஓடி வந்துரு. ஏன்னா திருவெள்ளறைக்குள்ள வந்துட்டேன்னா உனக்கு பல்லாண்டு பாட பல கைங்கரிய பரர்கள், ஆச்சாரிய புருஷர்கள், அர்ச்சக சுவாமிகள் எல்லோரும் இருக்கிறார்களே. இன்னைக்கு கூட திருவெள்ளறையில ஸ்ரீ உவே வினோத் பட்டாச்சார் சுவாமின்னு ரொம்ப பரிந்து பரிந்து இந்த பல்லாண்டு பாடிக்கொண்டு காப்பிட்டு பெருமாளுக்கு, புண்டரீகாட்ச பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணிட்டு இருக்கார். அதனால பெரியாழ்வார் சொல்றாராம், பெரியாழ்வார் யசோதை நீ திருவெள்ளறை மதில்குள்ள வந்துரு. அப்போ மன்றில் நில்லேல் அந்தி போது, சாயங்கால வேலைங்கிறதுனால தெருவோரத்துல நிக்காத, அதனாலதான் பாருங்க, இந்த பாட்டுக்கு மட்டும், இந்த பதிகம் மட்டும் நல்ல மதில் சூழ்ந்து பாதுகாப்பா இருக்கக்கூடிய திருவெள்ளறை பெருமாளுக்குன்னு பாடியிருக்கார். மதில் திருவெள்ளறை நின்றாய், அந்த திருவெள்ளறை கஷேத்திரத்தின் மதிலுக்குள்ள வந்துரு. அதுக்கப்புறம் பட்டாச்சார் சுவாமி ஆரத்தி காட்டி உன்னை பார்த்துப்பார். மதில் திருவெள்ளறை நின்றாய், உள்ள வந்துரு அப்படின்னா கிருஷ்ணன் சொன்னான், பாருமா எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், நீ சும்மா அங்க நிக்காத, அங்க வந்துடு, அங்க வராத, இங்க நில்லு, இதெல்லாம் நீ சொல்லாதேன்னா. உடனே யசோதை சொல்றாளாம், ஒரு தாயை போய் அப்படி சொல்லாதடா, ஒரு தாய் குழந்தைக்கு சொன்னால் நல்லதுக்காகத்தான் சொல்லுவாள். நன்று கண்டாய் எந்தன் சொல்லு. எந்தன் சொல்லுனா you tell, சொல்லுன்னு அர்த்தம் இல்ல, சொல் வேர்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த சொல் என்பதுதான் இசை நயத்துக்காக, கவி நயத்துக்காக ஒரு லூ சேர்ந்து சொல்லுன்னு ஆயிருக்கு. அதனால இந்த இடத்துல சொல்லுங்கிறதுக்கு வேர்டுன்னு அர்த்தம். எந்தன் சொல்லுன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் சொல்லக்கூடிய அறிவுரை, இந்த தாயின் வார்த்தை இருக்கே, எந்தன் சொல்லு நன்று கண்டாய். என்றன் சொல்லுன்னா என்னுடைய அர்த்தம். என்றன் சொல்லு, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது நன்று கண்டாய், உனக்கு நன்மை என்பதை கண்டாய்னா புரிந்து கொள்னு அர்த்தம். நான் உன் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன் என்று புரிந்து கொள். நன்று கண்டாய் என்றன் சொல்லு. அப்ப என்ன பண்ணணும்? நான் உன்னை காப்பிட வாராய். நான் இந்த கிருஷ்ணனுக்கு காப்பிட்டு திருஷ்டி கழிக்கணும், எப்போதும் திருஷ்டி கழித்து கொண்டே இருக்கணும், கிருஷ்ணனுக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு பரிந்து இருக்கக்கூடிய நான் உன்னை எவ்வளவு திருஷ்டி கழித்தாலும் தகும் என்றும் அளவுக்கு அழகு நிறைந்தவனான, மென்மை நிறைந்தவனான, குணங்கள் நிறைந்தவனான உன்னை, அப்போ உனக்கு திருஷ்டி கழிக்கணும்னு காத்துன்னு இருக்க நான் திருஷ்டி கழிப்பதற்கு தகுந்தவனான உன்னை காப்பிட, அந்த ரக்ஷை என்ற சடங்கு செய்து திருஷ்டி போக்குவதற்காக, திருஷ்டி கழிப்பதற்காக வாராய், வாடா கிருஷ்ணா, திருஷ்டி சுத்தி போட்டுடுறேன் என்று பெரியாழ்வார் யசோதை அழைக்கிறாள். அதுதான் இரண்டாவது பாசுரம். கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமேல் ஒன்றுமிலாதாய் மன்றில் நில்லேல் அந்திப்போது மதில் திருவெள்ளறை நின்றாய் நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிட வாராய். அப்ப திரண்ட பொருள் என்னன்னா, இந்த பாருடா கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்த நோக்கி பசுமாடெல்லாம் போய் கதறின்னு இருக்கு. என்ன காரணம்னா, நான் அதுக்கு பால் ஊட்டுறதுக்கு போகாமல் நான் உன்னை தேடின்னு வந்து நின்னுட்டேன். அதனால கண்ணுக்குட்டிக்கோ பசி, அந்த தாய் பசுவுக்கோ பாசம், அதனால அதெல்லாம் கதறின்னு இருக்கு. ஆனா நேசமேல் ஒன்றும் இல்லாதாய், உனக்கு அந்த பாசம் இல்லையேடா. கண்ணுக்கு தாய் பசு மீது இருக்கும் பாசம் உனக்கு இல்லையே. அந்த தாய் பசு கன்றை பார்த்து கதறுவது போல நான் உன்னை பார்த்து கதறுகிறேன், ஆனா நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறியேடா. மன்றில் நில்லேல், இந்த தெருவோரத்துல போய் சந்தியாகால நேரத்துல நிக்காத, திருவெள்ளறை திவ்ய தேசத்தின் மதில் சுவருக்குள்ள போய் பாதுகாப்பாக நின்னுக்கோ. மேலும் நன்று கண்டாய் எந்தன் சொல்லு, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உன் நன்மைக்காக சொல்கிறேன், ஏதாவது திருஷ்டி தோஷம் படக்கூடாதுன்னு அன்பில் தானே சொல்கிறேன், அதனால நான் உன்னை காப்பிட வாராய். உனக்கு திருஷ்டி சுத்தி போட நான் மட்டுமா, சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் அத்தனை பேரும் காத்திருக்கிறார்கள், வாடா திருஷ்டி சுத்தி போடுகிறோம் என்று யசோதை அழைக்கிறாள். அப்படியே ஆங்கில வடிவம், The cows are crying in the shed of the calves. I am standing here calling you, but you don't seem to have any love for me.
Don't loiter in the streets at dusk. Come and stand within the compound of Thiruvellarai. My words are always good for you. Come for the protective ritual என்று யசோதை அழைக்கிறாள். இப்பவும் கிருஷ்ணன் வரல. என்ன பண்றது? மீண்டும் கையிலே தீப ஆரத்தியை ஏந்தி கொள்வோம். திருஷ்டி சுத்தி போட காத்திருப்போம். அடுத்த பாசுரத்தில் கண்ணனை அழைப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசுவெல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமே ஒன்றுமிலாதாய். கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசுவெல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமே ஒன்றுமிலாதாய். மன்றில் நில்லேல் அந்தி போது மதில் திருவெள்ளறை நின்றாய். நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிடவாராய். நான் உன்னை காப்பிடவாராய்.